ஹலோ கைஸ், வணக்கம் and welcome to MJ views. Ayodhya அப்படின்னு கேள்விப்பட்டீங்க அப்படின்னாலே ஒரு ஹோலி பிளேஸ். நிறைய பேருக்கு இந்த இடத்துக்கு வர்றது அப்படின்றது ஒரு கனவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஆப்டாக இருக்கும். ஒரு ஃபேமிலி இருக்கீங்க, அதில் அம்மா அப்பா இல்லைனா தாத்தா பாட்டி, இவங்களுக்கு ஒரு வாட்டியாவது அயோத்தியா வரணும், ராமரை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு நிறைய கேள்விகள் வந்து வரும். எப்படி வந்து வர்றது, ட்ரெயினில் வரலாமா, ஃப்ளைட்டில் வரலாமா, ஏர்போர்ட் இருக்கா இல்லையா, டைரெக்டாக ட்ரெயின் இருக்கா அயோத்தியாவுக்கு? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் வரும். அடுத்து ஒரு வேளை நீங்கள் இங்கே வந்துட்டீங்க, அயோத்தியா வந்துட்டீங்க, ராமரை வந்து எப்படி தரிசிப்பது, கோவிலில் வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கா இல்லையா, ஏன்னா புதுசாக கட்டமைப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் அவைலபிளாக இருக்குது, வாஷ்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா இல்லையா, வீல் சேர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா இல்லையா, ஏன்னா பெரியவங்க வராங்க அப்படின்னா வீல் சேரில் கண்டிப்பாக கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ வீல் சேர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா இல்லையா, ஸோ அதுக்கான ப்ரொசீஜர் என்ன, அந்த வீல் சேர் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கான ப்ரொசீஜர்ஸ்லாம் என்ன, வெயிட்டிங் ஹால் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, ஒரு வேளை திடீர்னு யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்னா ஹெல்த் செக்அப் பண்ணுறதுக்கு மெடிக்கல் டீம் இருக்காங்களா இல்லையா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது ஒரு கோவிலுக்கு உள்ள என்னென்னலாம் நம்மளுக்கு தேவையோ அது எல்லாமே இதில் கவர் ஆகிருக்கும் இந்த வீடியோவில். ஸோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. எப்படி நீங்கள் கோவில் உள்ளே போயிட்டு இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிவிட்டு ராமரை தரிசிச்சுட்டு எப்படி வெளியில் வர்றது, அந்த ஒரு விஷயத்தையும் இந்த வீடியோவில் கிளியராக நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல எப்படி வர்றது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கப்புறமா கோவிலில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது பெரியவங்களை கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்ப்போம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கிறது. சுவாமி தரிசனம் கூட ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் தங்கிறது ரொம்பவே முக்கியம். இங்கே ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது. அதாவது மினிமம் 3000 ஸ்டார்ட் ஆகுது, 8000, 9000, 10,000 அது மாதிரி வந்து சார்ஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க ப்ரைவேட் ஹோட்டல்ஸில். ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக, காஸ்ட் எஃபெக்டிவாக ஒரு பெஸ்ட்டான ஹோட்டல் என்ன, அந்த ஹோட்டலில் பெரியவங்க வந்து தங்க போகிறாங்க, அங்கே வீல் சேர் ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்கணும், லிஃப்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ஃபுட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ரூமும் வந்து சூப்பராக ஏசி ரூமாக இருக்கணும். ஏன்னா இப்போது சம்மர் வருது. இதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஹோட்டல் இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ஹோட்டலை பற்றி கிளியராக நம்ம பேசுவோம். அதுக்கு அடுத்து சாப்பாடு. ஏன்னா நம்மளோட சாப்பாடு சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் வந்து இங்கே கிடைக்குதா கிடைக்கலையா, ஸோ கிடைக்குது அப்படின்னா என்ன காஸ்ட்டுக்கு கிடைக்கும், நம்ம தங்கி இருக்க இடத்துலேருந்து எவ்வளோ தூரத்தில் அந்த ஹோட்டல்ஸ் இருக்கும், இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ஸோ அதுக்கான பதிலும் இந்த வீடியோவில் இருக்குது. அதே மாதிரி நம்ம தங்கியிருக்க ஹோட்டல்லேருந்து கோவில் அது எவ்வளோ தொலைவில் இருக்குது? ஸோ அதுக்கான பதிலும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் அயோத்தியாவுக்கு வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இது உண்மையாகவே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக நம்ம சவுத் இந்தியன்ஸ், தமிழ் பீப்புள் இங்கே வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள். தங்கிறது, டிரான்சிட், சாப்பாடு, தரிசனம், கோவில் உள்ளே இருக்க ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கிளியராக இதில் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அயோத்தியா தாம் ஜங்ஷனில் இருக்கோம். இங்கேருந்து ஒரு 500 மீட்டர் தான் டேரெக்டாக வந்து கோவில் வந்து கனெக்ட் ஆகுது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து. ஸோ ரொம்ப ஈஸி நம்ம ரீச் ஆகிறதுக்கு. நான் இப்போ உங்களுக்கு ஸ்டேஷன் காட்டுறேன். ஸோ இதுதான் அயோத்தியா தாம் ஜங்ஷன். ஸோ இங்கேருந்து அப்படியே இந்த கோபுரம் மாதிரி இருக்குல்லங்க, இங்கேருந்து லெஃப்ட் எடுக்கணும். இந்த ஸ்டேஷன் பாருங்கள், ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. ராம்நவமி வர்றதால ஃபுல்லாக செக்யூரிட்டி ஃபோர்ஸோடு இருக்குது. உள்ள ஆட்டோ ரிக்ஷா எதுவுமே அலௌடு இல்லை. ஸோ நடந்து தான் போகிற மாதிரி இருக்குது. கோவில் பக்கத்தில் டிரான்சிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நடந்து தான் போகணும். பெரியவங்க வந்தால் மட்டும் வீல் சேர் ஆக்சஸ் வந்து கொடுக்குறாங்க. இதுதான் station, Ayodhya junction.
Sunday evening April 14 அன்னைக்கு நாங்கள் இந்த இடத்த உள்ள ரீச் ஆகுறோங்க. அதாவது ராமர் கோவிலோட அவுட்டர் என்ட்ரன்ஸ் உள்ள என்ட்ராயிருக்கும். அவ்வளோ கூட்டம் இல்லை. எங்கெல்லாம் வந்து சன்ஷேட் இருக்கோ, வெயிட்டிங் ஹால் இருக்கோ, தண்ணி பிடிக்கிறதுக்கான இடங்கள்லாம் இருக்கோ, இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு. நம்ம இப்போ ஒரு என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்துக்கிட்டே இருந்தோம் இல்லைங்க, அந்த என்ட்ரன்ஸ் ஆனதான் வந்து பெரியவங்களுக்காக வீல் சேர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்டே வந்து அந்த வீல் சேர் செட்டப் வந்து அவங்க வச்சுருக்காங்க. ப்ரைவேட் வீல் சேர்ஸ் எதுவுமே உள்ளே அலோவ் பண்ணல, வெறும் கவர்மெண்ட் வீல் சேர்ஸ் மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா அதுக்கு மினிமம் சார்ஜாக வச்சுருக்காங்க 150 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அசிஸ்டண்ட்டும் கூடவே வருவாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். இப்போது ஒரு 100 மீட்டர்ஸ்லேருந்து 150 மீட்டர்ஸ் உள்ளே வந்திருப்போங்க. வந்த உடனே ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பேகேஜ் செக்கிங் ஏரியா இருக்குது. ஸோ இந்த இடத்துல உங்களோட பேகேஜஸ் எல்லாமே செக் பண்ணுறாங்க. ஸோ இந்த செக்கிங் முடிஞ்சு அப்படியே உள்ளே என்ட்ராகிறோம் அப்படின்னா ஷூஸ்லாம் வைக்கிறதுக்காக ப்ளூ கலரில் ரேக்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் டோக்கன் கொடுத்துட்றாங்க. அந்த ஷூஸ்லாம் நீங்கள் வச்ச அப்புறமா இதை முடிச்சுட்டு அப்படியே உள்ளே என்ட்ராகும் போது லாக்கர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஒரு பெரிய போர்டு இருக்குது பாருங்கள், ரெட் கலரில் லாக்கர் சொல்லிட்டு. இந்த இடத்துல போயிட்டு நம்ம ஹேண்ட் பேக்கேஜ்லாம் வச்சிடலாம். குழந்தைங்களுக்கு ஃபீடிங் பாட்டில்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் பெரிய பேக்காக இருந்தாலும் இது உள்ளே வைக்கிற அளவுக்கு லாக்கர் பெருசாக தான் இருந்துச்சு. மொபைல் ஃபோன்ஸ் உள்ளே அலௌடு இல்லைங்க.
ராமரை பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சுங்க. கோவில் ரொம்பவே அழகாக இருக்குது. வெளியில் வந்த உடனே லாக்கர்லேருந்து மொபைல் ஃபோன்ஸ்லாம் எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் வெளியில் வந்தோம் அப்படின்னா வாஷ்ரூம் ஃபெசிலிட்டிஸ் வச்சுருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், இந்த மாதிரி வெயிட்டிங் ஹால் வச்சுருக்காங்க. அந்த ஹெல்த் செக்அப் கேம்பும் வந்து போயிட்டுருக்கு. யாருக்காவது உடம்பு முடியல அப்படின்னா உடனே அவங்க பார்க்குறாங்க. ஸோ சூப்பராக ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்லி ஒரு 30 மினிட்ஸில் நாங்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம் சாமியை. சாமி சூப்பராக இருந்தார். இவங்க எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு 30 மினிட்ஸில் ஒரு எவ்வளோ க்ரௌட் வந்தாலும் ஒரு 30 to 45 minutes maximum 1 ஹவரில் பார்த்துட்டு வெளியில் வர மாதிரி இவங்க வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறதா வந்து ஹெல்த் கேம்ப் சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இங்கே வரணும், வந்து ஸ்ரீராமரை தரிசிக்கணும்.
ஸ்ரீராமரை தரிசிச்சுட்டு வெறும் 30 நிமிஷத்தில் தரிசிச்சுட்டு வெளியில் வந்தவுடனே லாக்கர்லேருந்து மொபைல் ஃபோன் பேகேஜ்லாம் எடுத்துகிட்டு வெளியில் வந்தவங்க. வரும்போதே வாஷ்ரூம் ஃபெசிலிட்டிஸும் இவ்வளோ பெரிய வெயிட்டிங் ஹாலும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க ஒரு மெடிக்கல் டீமோட. ஸோ யாருக்கு எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் உடனே அவங்க ட்ரீட் பண்ணுறாங்க. அதுலேருந்து வெளியில் வந்த உடனே இது மாதிரி போகிற வழி எல்லாமே வந்து வாஷ்ரூம் ஃபெசிலிட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா முக்கியமான ஏரியா. இந்த ஏரியா பற்றி நான் டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். இப்போது கவனமாக கேளுங்க. வயசானவங்களை கூட்டிகிட்டு வரவங்களுக்கு இந்த ஏரியா ரொம்பவே முக்கியமான ஏரியாவாக இருக்கும். அதாவது வீல் சேர் இங்கே தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆதார் கார்டு மேண்டேட்ரி, கவனமாக கேளுங்க.
பெரியவங்க வராங்க அப்படின்னா எனக்கு பின்னாடி நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்க, இந்த இடத்துல தான் வீல் சேர் கவுண்டர். ஸோ என்ட்ரன்ஸ்லேருந்து இதுதான் என்ட்ரன்ஸ், சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்கலாம், இதுதான் என்ட்ரன்ஸ். என் பின்னாடி இருக்கிறது தான் என்ட்ரன்ஸ். அந்த என்ட்ரன்ஸ் உள்ள வந்தவுடனே அங்கே போலீஸ் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்டிங்கனாலே சொல்லிடுவாங்க. ஸோ இந்த வீல் சேர் கவுண்டர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வர மறக்காதீங்க. யாருக்கு தேவைப்படுதோ வீல் சேர் அவங்களோட ஆதார் கார்டு வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இங்கே பார்க்கலாம், வீல் சேரில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒருத்தர் அசிஸ்டண்ட்டை கூட வச்சு அனுப்புகிறாங்க. 150 ருபீஸ் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். சீக்கிரமாக அவங்களுக்கு தரிசனம் முடிஞ்சு அவங்கள கூட்டிகிட்டு வந்து இங்கே இருக்கிற இந்த டொனேஷன் கவுண்டர் அப்படின்னு சொல்லி இருக்குல்ல, ஸோ இதுக்கு உள்ளே வந்து உட்கார வச்சிருவாங்க. நம்ம தரிசனம் முடிச்சுட்டு வந்து அவங்கள பிக்கப் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து வெயிட்டிங் ஹால். ஸோ நீங்கள் வீல் சேரில் பெரியவங்க அனுப்புறீங்க அப்படின்னா அவங்க அந்த தரிசனம் முடிச்சுட்டு கொண்டு வந்து இங்கே தான் உட்கார வைப்பாங்க. இங்கே மேலே அப்படியே வந்து தரிசனம் நீங்கள் பார்க்கலாம், டிவியில் ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ அங்கே நடக்கிற அந்த ஆர்த்தி அப்படியே அந்த லைவ் டெலிகாஸ்ட் இங்கே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது இந்த வெயிட்டிங் ஹாலில் பெரியவங்க வந்து உட்காரும் போது அவங்க பார்த்துட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பிக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அயோத்தி அப்படின்னாலே ராமரும் அனுமாரும் தாங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது அனுமார் மந்திர். ரொம்ப கலர்ஃபுல்லாக போகிற வழியெல்லாம் அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அயோத்தியா வரீங்க அப்படின்னாலே இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். என்ன அனுமாரை பார்க்குறதுக்கு ஒரு படிக்கட்டெலாம் ஏறி போகிற மாதிரி இருக்கும். இங்கே வீல் சேரை மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு கவர்மெண்ட் ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த ஃபெசிலிட்டிஸ் அனுமார் மந்திரில் மட்டும் அவங்க இன்னும் பண்ணலை. அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் போயிட்டே தான் இருக்குது. அதனால் இன்னும் ஃபுல் ஃப்ளெட்ஜாக அவங்க முடிக்காததால் ஒரு வேளை வீல் சேர் ஃபெசிலிட்டிஸ் வைக்கலன்னு நினைக்கிறேன். பட் கூடிய சீக்கிரம் அவங்க வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். இந்த படிக்கட்டு மட்டும் நீங்கள் ஏறி போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த என்ட்ரன்ஸை தாண்டியும் உள்ளேயும் படிக்கட்டு இருக்குங்க. ஸோ அந்த படிக்கட்டுலாம் தாண்டி போனால் தான் ஹனுமாரை வந்து பார்க்க முடியும். இதுதான் வந்து ஹனுமாரோட மந்திர். ரொம்பவே பழமையான மந்திருங்க. ஸோ இதில் கொஞ்சம் கூட்டம் நெரிசல் அதிகமாக இருக்குது. ஏன்னா கோவில் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதால கொஞ்சம் கன்ஜஸ்டடாக தெரியுது. அந்த பிரகாரத்தை நீங்கள் சுற்றி வர முடியும். சுற்றி வரும்போது நீங்கள் ஹனுமாரை இன்னொரு வாட்டியும் தரிசனம் பண்ண முடியும். அதாவது லைனில் போயும் நீங்கள் பார்க்க முடியும். ஒரு பிரகாரத்தை சுற்றி வரும்போதும் உங்களால் அனுமாரை தரிசனம் செய்ய முடியும். ஸோ இதை முடிச்சுட்டு வெளியில் அப்படியே என்ட்ரு ஆகுறோங்க. இந்த இடத்தோட நம்மளோட பிரயாணம் முடியல. அடுத்து நிறைய பேர் போகாத ஒரு இடம், அதாவது குப்தார் காட். இது அயோத்தியாவிலேருந்து ஒரு 6 to 7 kilometres தொலைவில் இருக்குது.
இருக்குங்க. ஸோ இது சரயு நதிக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஆஞ்சநேயர் கோவிலை விட ரொம்பவே பழமையான கோவிலுங்க. இது ஒரு பெரிய மாளிகை மாதிரி அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ரெண்டு சைட்லேயும் சிவலிங்கம், அதுக்கு நடுவில் என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. அந்த என்ட்ரன்ஸ் உள்ளே போய் பார்க்கும்போது நீங்கள் ராமரை தரிசிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் சரயு நதி. இங்கே போட்டிங் ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குது. போட்டை சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். என்ட்ரன்ஸ்லேருந்து வர வழி எல்லாமே கடைங்க தாங்க. ஸோ வெயில் டைமில், சம்மர் டைமில் நீங்கள் வரீங்க அப்படின்னா சூப்பராக ஒரு லஸ்ஸி சாப்பிட்டுக்கிட்டே நீங்கள் இந்த குப்தார் காட்டை என்ஜாய் பண்ணலாம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ பழமையான கோவில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தாங்க உள்ளே என்ட்ராகிறோம். என்ன தான் வெளியில் வெயிலாக இருந்தாலும் இந்த கோவில் உள்ளே என்ட்ராகும்போது அவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சுங்க. ஏன்னா இந்த கோவிலோட அமைப்பு அந்த மாதிரி இருக்குது. சின்ன சின்ன ஹோல்ஸ், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வால்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஹோல்ஸ்லேருந்து சில்லுன்னு காற்றடிக்குதுங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இந்த கோவிலை வந்து என்ஜாய் பண்ணோம். சாமியை பார்த்தாச்சுங்க. அடுத்து என்ன, போட்டிங் தான். இந்த போட்டை பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. எல்லா போட்லேயுமே வந்து ஆஞ்சநேயரோட கொடி பறந்துட்டு இருந்துச்சுங்க. போட்டை அவ்வளோ சூப்பராக டெக்கரேட் சரயு நதியில் போட்டிங் போயிட்டுருக்கோங்க.
பண்ணியிருந்தாங்க.
சூப்பராக இருக்குது. எல்லா சைட்லேயும் ஜெய் ஸ்ரீராம் அந்த கொடி வந்து பறந்துட்டுருக்கு. உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ நான். இந்த போட்டே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இதுதான் போட்டு. இது கொடி பறக்குது. சூப்பராக இருக்குங்க போட்டு பாருங்க. ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ரிவரை பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சூப்பரான வைபோட இப்போ சரயு நதியில டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப அழகா இருக்கு நதி. போட்டோட அழகையும் சொல்லியே ஆகணும். டூரிஸ்ட் இங்கே ரொம்ப கம்மியாக தாங்க வராங்க இந்த குப்தா காட்டில். அதனால கூட்ட நெரிசல் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. எந்த ஒரு கன்ஜெஷனும் இல்லாமல் பொறுமையாக என்ஜாய் பண்ணலாம். அயோத்தியா வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் அயோத்தியா மட்டும் சுற்றி பார்த்துட்டு போகாமல் அயோத்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற அவுட்டரில் இருக்க, அதாவது ஒரு 6 to 7 kilometres அவுட்டரில் இருக்க அயோத்தியால இருந்து இந்த குப்தா காட், இது இல்லாமல் அடுத்தடுத்து நிறைய காட் அப்புறம் மற்ற கோவிலுக்கு தான் போக போகிறோம். ஸோ இது எல்லாமே கொஞ்சம் அவுட்டரில் இருக்குது. ஆனால் இங்கே இவ்வளோ கூட்டம்லாம் கிடையாது. ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். இங்கே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த குப்தா காட் கோவில் அண்ட் சரயு நதியோட இந்த போட்டிங் சூப்பராக காத்தடிக்குதுங்க. சாரல் செம்மையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. ராமர் பிறந்த பூமி அயோத்தியா. ராமர் கடைசியா ஜலசமாதி ஆனது இந்த சரயு நதியில தான். ஸோ அந்த நதியில தான் இப்போ நம்ம வந்து போட்டிங் போயிட்டு இருக்கோம். இந்த நதியில தான் இப்போ நம்ம வந்து குளிக்க போகிறோம். ஸோ இந்த ஒரு அழகான ஒரு மூமெண்ட்டை வந்து என்னோட சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம்.
போட்டிங் போயிட்டு வந்தாச்சுங்க. களைப்பாக இருக்குது. ஒரு லஸ்ஸியை போடுவோமா? Lassi, lemon juice, sugar cane juice, noodles அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ரெஃப்ரெஷ்மெண்ட் ஏரியா தாங்க கோயில் வெளியில். சூப்பராக ஒரு லஸ்ஸியை குடித்தோம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிற மறந்துட்டேன். நீங்கள் எங்கே போகிறதா இருந்தாலும் அயோத்தியா உள்ள இ ரிக்ஷா இருக்குது. இ ரிக்ஷாலேயே போயிடுங்க. அவங்களுக்கு தான் வந்து சின்ன சின்ன வழியெல்லாம் தெரியும். ஈஸியாக கொண்டு போயிட்டு நம்ம எங்கே போகணுமோ அந்த இடத்துல வந்து ரீச் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் ஓலா, ஊபர் எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. பட் அதெல்லாம் எடுக்கிறத விட நீங்கள் ஒரு வேளை ஏர்போர்ட் போகிறீங்க அப்படின்னா ஓலா, ஊபர் எடுக்கலாம். மற்ற இடத்துக்குலாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி இ ரிக்ஷாவை யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்க ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் எங்கே போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே எடுத்துகிட்டு போய் விடுறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து குலாமி மஹால். ஸோ இந்த மஹால் வந்து ரொம்ப பழமையான மஹால்.
இதில் இந்த மஹாலை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய காம்பவுண்ட் செவர் வந்து எழுப்பியிருக்காங்க. அந்த காம்பவுண்ட் செவரை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ரெண்டு காம்பவுண்ட் செவர் வந்து எழுப்பியிருக்காங்க. இதை பாருங்கள் நீங்கள். அந்த ரெண்டு காம்பவுண்ட் செவருக்கு நடுவில் வந்து கேப் இருக்குது நடந்து போகிறதுக்கு வர்றதுக்கு. அதே மாதிரி இந்த மஹாலை சுற்றி நாலா பக்கமுமே வந்து ஒரு வாட்டர் ஃபவுண்டேஷன் மாதிரி வச்சுருக்காங்க. அது ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் இப்போ அந்த சம்மருன்றதால அந்த அளவு வந்து கார்டன் வந்து இல்லை. ஃபவுண்டைன் வாட்டர் ஷோ எல்லாமே வந்து ஈவினிங்கில் தான் அவங்க வந்து காமிக்கிறாங்க. ரொம்பவே அழகான ஒரு மஹாலுங்க. அயோத்தியா வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான இடத்தெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஹிடன் ஜெம்ஸாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் காட்டும் போது அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த மஹாலை ஒட்டியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாஸ்க்கும் இருந்துச்சு. அந்த மாஸ்க்கும் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஒரு நாள் அயோத்தியா பிளான் பண்ணுறதுனா எப்படி பண்ணுறது? எங்கே போனாலும் இ ரிக்ஷாவில் பிளான் பண்ணுங்கள். காலையில் ஒரு 7 o'clock போல் ராமரை போய் தரிசிச்சுட்டு வந்துருங்க. நீங்கள் ஒரு 45 மினிட்ஸில் வெளியில் வந்துடுவீங்க. வந்த உடனே பக்கத்துலேயே ஆஞ்சநேயர் மந்திர் இருக்குது. அங்கே போயிட்டு ஆஞ்சநேயரை தரிசிச்சுட்டு வாங்க. அங்கேயும் ஒரு 45லேருந்து 1 hour தான் ஆகும். அங்கே கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும், ஏன்னா சின்ன கோவில் அப்படின்றதால. அங்கேருந்து நீங்கள் குப்தா காட்டுக்கு இ ரிக்ஷாவில் போகலாம். 6 to 7 kilometre தான் இருக்குது. குப்தா காட் ரீச் ஆன உடனே சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு போட்டிங் போயிட்டு சிறைவு நதியில் அழகாக குளிச்சுட்டு ரிட்டன் வரும்போது குலாமி மஹாலை பார்த்துட்டு ஒரு 2 o'clockலேயே இது எல்லாமே முடிஞ்சிருங்க. அதுக்கப்புறமா லஞ்சு சாப்பிட்டுட்டு 3 hours பொறுமையாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலம் சிறைவு நதியில் நடக்க போகிற இந்த ஆர்த்தி அண்ட் வாட்டர் ஷோ, ஸோ இதை வந்து பார்க்க போகிறீங்க. இது வாட்டர் ஷோன்றதை விட லேசர் ஷோ அப்படின்னு சொல்லலாம். பில்டிங்ஸ்க்கு மேலே அந்த லேசர் ஷோ வந்து அவங்க டிஸ்பிளே பண்ணுறாங்க. ஆர்த்தியை வந்து கொஞ்சம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. வாரணாசி, ஹரித்வார், ரிஷிகேஷ் இந்த இடத்துல எப்படி வந்து ஆர்த்தி ஷோ இருக்கோ அதே மாதிரி அயோத்தியாவில் சிறைவு நதிக்கு ஆர்த்தி பூஜை வந்து செய்கிறாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த ஆர்த்தி பூஜையை தரிசனம் செஞ்சுக்கிட்டே பக்கத்துலேயே விளக்குங்க வந்து விற்கிறாங்க. இந்த விளக்கை ஏற்றி நம்ம இந்த சிறைவு நதியில் விடலாங்க. இங்கே ஸ்டெப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அழகாக ஸ்டெப்ஸில் உட்காந்து பார்க்கலாம். ஒரு 6:30 போல் வந்தீங்க அப்படின்னா இந்த ஆர்த்தி பூஜையை பொறுமையாக உட்காந்து பார்க்க முடியும். ஆர்த்தி பூஜை பார்த்து முடிச்சிட்டோங்க. இப்போது லேசர் ஷோ பார்க்க போயிட்டுருக்கோம். இந்த லேசர் ஷோ எப்படி பண்ணுறாங்க அப்படின்றதே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சுங்க. அதாவது இந்த சிறைவு நதியோட கரையிலேயே இருக்கிற கோவிலோட செவுத்து மேலே இந்த வாட்டர் ஷோவை, அதாவது லேசர் ஷோவை வந்து டிஸ்பிளே பண்ணுறாங்க. ராமாயணத்தோட ஸ்டோரியை இந்த லேசர் ஷோ மூலமாக அவங்க சொல்கிறாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. இப்போது ஹோட்டலுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கோங்க. போகிற வழி எல்லாமே ராமாயணத்தில் வர அந்த ஒரு விஷயத்தை டினோட் பண்ணுற மாதிரி நிறைய அலங்காரங்கள் இருந்துச்சு.
மார்னிங் வைபுங்க. காலையில் அப்படியே டீ குடிக்க வந்தோம் ஒரு 5 o'clock போல். சூப்பராக இருக்குது அயோத்தியா. பாருங்கள், காலையிலே எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது. எவ்வளோ பேர் கோவிலுக்கெல்லாம் போயிட்டுருக்காங்க ஆட்டோவில்.
அப்படியே ஒரு டீ சாப்பிட்டு போகலான்னு வந்தோம். ஜியோ வந்திருக்காப்புல, அவர் பால் குடிக்க வந்திருக்காப்புல.
இப்போ நீங்கள் பார்க்குறதா நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல். இந்த ஹோட்டலை பற்றி தான் நான் அடுத்து வந்து வீடியோ போட போகிறேன், மறக்காமல் பாருங்கள். அந்த ஹோட்டலுக்கு கீழேயே எங்கெங்கே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பெஷலி சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்லாம் எங்கே இருந்தால் கிடைக்கும், தோசை, இட்லி அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அடுத்து நான் போட போகிற வீடியோவை மறக்காமல் பாருங்கள். ஏற்கனவே நான் வந்து அயோத்தியா வர்றதுக்கு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் மூலமாக எப்படி வரணும்னு சொல்லி போட்டிருப்பேன், அதையும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.